ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் தேவியின் திருவடி தியானம். படைப்பு, காத்தல், அழித்தல் என்கிற மூன்று கிருத்தியங்களை செய்வதற்காக ஒரே பரமாத்மாதான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மூன்று ரூபம் கொள்கிறது. கிருத்தியங்களுக்கு ஏற்றபடி அந்தந்த மூர்த்திக்கு குணம், வர்ணம், ரூபம் எல்லாம் இருக்கின்றன. இந்த மூன்று என்ற வட்டத்தை தாண்டும் போது இம்மூன்றுக்கும் காரணமான ஒரே பராசக்தி எஞ்சி நிற்கிறது. அந்த பராசக்தியான துரிய நிலையில் நம் மனதை முழுக்கினால் சம்சார துயரிலிருந்து விடுபடுவோம். இப்போது இருக்கும்படியான லோக வாழ்க்கையில் இதை பற்றி யோசிக்க சாவகாசம் இல்லை. மந்திர தியானமோ ரூப தியானமோ பண்ணுவதற்கான பக்குவம் இல்லை. ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜபித்து ஒரு உருவத்தை தியானிப்பது என்ற பழக்கம் மனசுக்கு வருவது கொஞ்சம் சிரமம்தான். ஆனாலும் முதலடி எடுத்து வைக்கத்தான் வேண்டும். நம் மனசுக்கு ஹிதமாக ரஞ்சகமாக இருந்தால்தான் முதலடியே வைப்போம். அப்படி அத்தியாத்ம மார்க்கத்தில் ஹிதமான ஒரு முதலடி இருக்கிறது. அதுவே அம்பிகையின் திருவடி. எவ்விதமான சிரமமுமின்றி எவரும் தேவியினுடைய சரண கமலத்தை தியானிக்கத் தொடங்கலாம். அந்த சரணாரவிந்தத்தின் அழகையும் குளிர்ச்சியையும் நினைத்துவிட்டால் அதில் தானாக மனசு நிலைத்து நிற்கப் பழகும். இப்படி எப்போதும் உபாசித்தால் அவளுடைய கடாட்சத்தால் ஜனன நிவிருத்தி ஏற்படும். அல்லது முதலில் அவளது மகிமையைச் சொல்லும் துதிகளை படிக்கலாம். முதல் படி பாராயணம், அதற்கப்புறம் ஜபம், பின்பு தியானம் பண்ணுவது. அப்படி தியானம் பண்ணுகிற போது பராசக்தி இந்த உடம்பிலிருந்து உயிர் போகும் தருணத்தில் நான் உன்னையே தியானம் பண்ணிக்கொண்டு உன்னிடம் மீண்டும் சேர்ந்து விடும்படியாக அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். அப்படி ஒவ்வொரு நாளும் அவளுடைய சரணாரவிந்தத்தை பிரார்த்தித்து வேண்டிக் கொண்டால் உயிர் போகும் தருணத்திலும் அவனுடைய கடாட்சத்தினால் அவளுடைய தியானம் வரும். இந்த உடல் போன பின் இன்னொரு உடல் வராமல் அவளிடம் இரண்டர கலந்து சம்சாரத்திலிருந்து விடுபட்டு பேரானந்தமயமாகிவிடலாம்.
தேவியும் குருவும் ஒன்றே. எனவே இருவரது திருவடியும் ஒன்றே. குரு பாதுகையும் தேவி பாதுகையும் ஒன்றே. குரு பாதுகையை சந்திரமண்டலத்தில் தியானம் செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரம். அமிர்தம் சந்திரனிடத்திலிருந்தே பொழிவதாக சாஸ்திரம். சூரியன் சுயமான பிரகாசத்தை உடையவனாக இருக்கலாம். நமக்கு அவன் ஒளி கொடுக்கிறான் என்றாலும் அவனிடம் தாபம் உண்டாகிறது, வேர்க்கிறது, தாகம் எடுக்கிறது. அம்பாளுடைய பிரகாசம் நமக்கு ஒளியும் கொடுக்கிறது, தாபத்தையும் நீக்குகிறது. எனவே அது சந்திரிகையின் ஒளி போல் இருக்கிறது. தாபசாந்தி பண்ணுவது அமிர்தம். அமிர்தமாக நமக்கு தாபத்தை நீக்கி சாந்தியை கொடுத்து கொண்டு பிரகாசிக்கிறது. அம்பிகையின் கடாட்சமும் சரணாரவிந்தமும். உஷ்ண பிராந்தியத்தில் உள்ள நமது தேசத்தில் இருக்கிறவர்களுக்கு குளிர்ச்சியில் ஒரு பிரீத்தி. அவன் குளுமையாக இருக்கிறான், குளுமையாக பேசினான், இப்போதுதான் என் வயிறு குளிர்ந்தது என்று சந்தோஷ விஷயங்களுக்கு சொல்வோம். மேல்நாட்டவர்களுக்கு இது நேர்மாறாக இருக்கிறது. அவர்களுடைய பிரதேசம் ஒரே குளிர்ச்சியானதால் அவர்களுக்கு உஷ்ணம்தான் இன்பம் அளிக்கிறது. அவர்களுக்கு கோல்டு என்றால் நம்முடைய எண்ணத்திற்கு நேர் விபரீதமான அர்த்தம். சரியாக வரவேற்காவிட்டால் கோல்டு ரிசப்ஷன் என்பார்கள். நிர்தாட்சண்யமானவனை கோல்டு ஹார்ட்டட் என்பார்கள். நமக்கு சந்திர கிரகணம் மாதிரி தாபத்தை நீக்கி குளுமையை கொடுத்து ஆனந்தத்தை அளிப்பவள் அம்பிகை. அம்பிகை சந்திரமண்டலத்தில் வாசம் செய்வதாக பல இடங்களில் சொல்லியிருக்கிறது. நமக்கு இன்பம் கொடுக்கிற பெருநிதி அவள்தான். அந்த சாட்சாத் பரதேவதையின் சரணத்தை தியானம் பண்ணி பண்ணி சுத்தமாகி நித்தியக்ஷேமத்தை ஆனந்தத்தை அடைவோமாக. இத்துடன் தேவியின் திருவடி தியானம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.